உள்ளே போய்கிட்டு இருக்கோம். ஓப்பன் ஆகுது, அவ்வளோதான், இறங்கியாச்சு. இறங்குறோம் இறங்குறோம், ஓட வேண்டியது தான். ஓடிட்டு ஏய் நன்னு என்ன அவங்க சுற்றி ஓடி நிற்கிறாங்க. இவன் இந்த ஆன்ட்டி ரிட்டர்ன் போகுது. அடங்கொய்யால சூனியக்கார கிழவி.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
ஹலோ காய்ஸ், நான் உங்களை போடுறேன். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், நான் உங்கள் RED-SKY-GAMING and RED-SKY. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஆக்சுவலாக வந்து ஜஸ்ட்டு ரொம்ப நாள் கழிச்சு நிறைய கேம்லாம் விளாண்டுருக்கேன் இப்போ தான் புதுசு புதுசாக. ஆனால் நேற்று போட்ட வியூஸ்க்கு நேற்று போட்ட வீடியோக்கு வியூஸே இல்லை, அது வேறு விஷயம். என்ன பண்ணுறது, அதெல்லாம் வியூஸ் வர மாட்டேங்குது. அப்புறம் வந்து அப்படியே ப்ளே கொடுத்துட்டோம். ஒரு நிமிஷம் இருங்க. கொடுத்தாச்சு. ஏதோ லெட்ரு மாதிரி கேட்டாங்க, ஓகேன்ட்டேன். இப்போ வந்து நம்ம என்ன எஸ்கேப் பண்ண போகிறோம்னா, எப்பயும் போல் எல்லா கேம்லேயும் ஃபஸ்ட்டு என்ன இது கேம் இருக்கும். எங்கேயோ காரில் கூப்பிட்டு போகிறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க. காரில் எங்கேயோ போகிறோம். மஞ்சள் கலர் காரு நல்லா தான் இருக்குது. பக்கத்தில் இருக்கிறது என்ன அது, யாரோ ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க பக்கத்தில், நாம் அவங்க பக்கத்தில் உட்காந்துருக்கோம். ஆக்சுவலாக இப்போலாம் எனக்கு வந்து கொஞ்சம் வாய் வளருது. இறங்கிட்டுச்சு. ஏதோ ஸ்கூல் ட்ரிப்புன்னு நினைக்கிறேன் கைஸ். நம்ம ஜாலியாக போக போகிறோம், என்ஜாய் தான். என்ன இருக்குது இந்த ஸ்கூலில்? இல்லை இப்போ எதுக்கு இப்போ அவங்க பின்னாடி போகிறாங்க? அவ யார் சுற்றி விளையாட வந்தா? ஐயோ ஐயோ, எங்கிட்ட வந்து சரியாக மாட்டிக்கினேன். முரட்டாண்டி மொட்டார்னு மண்டையிலே வச்சா இப்போ எனக்கு சத்தியமாக புரியல. சொல்ல மறந்துட்டேன். எனக்கு கொஞ்சம் வாய் கொஞ்சம். I have to be good, I am RED-SKY and I am going to be good. என்னடா இது? Okay okay bro, okay bro, ஓகேடா டி விடுங்கடா. Okay crouch. டேய் அவனுக்கு இப்போ தாங்க சொல்லித்தரானுங்க. அடடி டேய் டோர் டு லீவ் the ஸ்கூலுன்றான். அந்த இது அந்த கிளவி சூனியக்கார கிளவி எங்கே இருக்குப்பான்னு தெரில. நம்ம இப்படி ஒரு சவுண்டை போட்டு அந்த பக்கம் போனால் தான் நமக்கு நல்லது. இல்லைன்னா இங்கே வந்து மாட்டிப்போம். ஆக்சுவலாக இந்த கேம் பற்றி எனக்கு அவ்வளோ தெரியாது, பட் தெரிஞ்சுக்கணும். ஐயோ அவ்வளோ ஆக்சுவலாக இன்னும் நான் பார்க்கல. இதில் என்ன எஸ்கேப் பண்ணுறது எனக்கு ஐடியா இல்லை. வந்தயத்துக்கு தான் வந்துட்டுருக்குறோம். மேலே ஒரு ரூம் இருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல வேலை அவன் அங்கே இருக்கக்கூடாது. என்னடா இடம் இது?
காசு இதை அடுத்து அங்கே செக் பண்ண முடியல, எனக்கு இடம் கொஞ்சம் இல்லை. ஐயோ ஏம்மா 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 ஏம்மா, இங்கே கூச்சர வேண்டித்தான். ஐயோ ஐயோ, அவ வந்து பின்னாடி வரக்கூடாது. ஐயோ சை, இங்கே ஃபஸ்ட்டு அவள் இங்கேருந்து எட்டி பார்ப்போம். அவ வராள, அவ வருவாளா, அவள் வருவாளா, வந்துட்டாளே, ஐயோ வந்துட்டாளே, ஐயோ வந்துட்டாளே, ஐயோ வந்துட்டாளே, வந்துட்டாடா. பின்னாடி மட்டும் வந்துடக்கூடாது. எல்லா நீ ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கணும். மேலே ஆக்சுவலாக நான் இது என்னடா அங்கே கட்டை கட்டி இருக்குது. ஏய் டேய், என்ன ஏன்டா வச்சு சாத்துறீங்க? ஐயோ இந்த சவுண்டுக்கே அந்த நாய் வந்துருமே. இல்லை இங்கே தான் வரா, அது மட்டும் நல்லா தெரியுது. என்னடா இது எல்லோ கீயா? இங்கே என்னமோ இருக்கு. அவன் ஏன் அங்கிட்டு போகிறா? ஐயோ பார்த்துட்டேன், நாசமாக போனான். இது எதுக்குடா இதாகும் சத்தியமாக எனக்கு தெரியல. திருப்பி எப்படி வந்தோமோ அதே மாதிரி தான் வந்து குழப்பி விடணும் அவளை. ஏழுக்கு போன ஏழவை ஏதாவது சவுண்டு போட்டு அங்கே நிற்க வச்சிருமோ அவளை. ஐயோ அவள் கீழே போயிட்டாங்க மாறா, நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறான்ற மாதிரி மேலே போகிறோம். அங்கே என்னமோ ஒன்று பார்த்தேன். எலக்ட்ரிக்கல் பேனல் மிஸ் ஆகுதுன்றானுங்க. ஓ, எலக்ட்ரிக்கல் கேபிள் போல இருக்குது, அதோடு தான் நினைக்கிறேன். சரி, அங்கே ஒன்று இருக்குது, அது என்னன்னு பார்ப்போம். ஒன்றுமே இல்லை. ஆ ஆக்சுவலாக நடந்து வரேன் எங்கிட்டோ, வராத மாதிரி. டே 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 சவுண்டு கேட்டுருச்சு கைஸ். ஐயோ வந்துருப்பாளே அவ. இப்போ வந்து நம்ம ஒரு தொடப்ப கட்டையை தேடணுமா? தொடப்ப கட்டை, தொடப்ப கட்டை, தொடப்ப கட்டை இல்லையே, தொடப்ப கட்டை இல்லையே, தொடப்ப கட்டை எங்கே போகுதுன்னு தெரில.
ஐயோ நாசமாக போனேன், இலை எடுத்த நாய் நாசமாக போனேன். இந்திர போகிறா. இட்ஸ் பிளாக்டா. ரெண்டு பக்கம் நல்லா தானே இருக்குது. ஏன்னா அந்த பக்கம் பேஸ்கெட் பால் கிரவுண்டு. ஐயோ இந்த பக்கம் வந்துட போகிறா அவ. இலை எடுத்துவ மேலேயும் கீழேயும் போனவ அங்கிட்டே இருக்கட்டும், நம்மக்கிட்ட வந்துடக்கூடாது. சொல்ல ஓய் டேய் ஐயோ பிடிச்சி அடிச்சிட்டா கைஸ். ஐயோ வெறியாகுது, என்னால் மூவ் ஆக முடியலையே டக்குன்ட்டு. ஐயோ முதல் நாள் இதில் வந்து 3 நாள் தானா புரியல. ஓ அது டே ரெட் 2ல் எம்ரிச்க்கு சரி அடித்து அழதான் வச்சுருக்கா நம்மளை. யார் யாரையோ அடித்து உடச்சி வச்சுருக்கிறா. நாம் நல்ல வேளை அது இந்த இடத்துல இல்லை. எப்படியும் அந்த இடத்துலேருந்து தப்பிச்சுக்கணும். இப்போ வருவா பாருங்க, பித்து பிடிச்ச நாய், நாசமாக போன இலவெடுத்த நாய் இங்கிட்டு இருந்தோ ஓடி வருவா. ஆனால் மாடியிலேருந்து ஓடி வரக்கூடாது, அதான் பிரச்சனை. ஐயோ திருப்பி என்னை பார்த்துட்டா இலவெடுத்தவ. ஏன் இல்லை நல்லாவே இருக்க மாட்டேடி, பேதியில் தான் போவேன். ஐயோ சூனியக்கார கிளி போட்டாச்சு, பார்த்தாச்சு. அப்படியே ஓடுறோம் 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 ஓடுறோம். என்ன இந்த பக்கம் திறந்துருக்குது. யாரா அவங்களெல்லாம் கீழே தள்ளி விட்டா? இங்கெல்லாம் செக் பண்ணணும்ல. தொடப்ப கட்டையா? தொடப்ப கட்டை. ஐயோ முட்டு சந்தில் வந்து மாட்டிக்கினேன். ஏய் என்னடா எப்படி எஸ்கேப் ஆகிற மாதிரி ஒரு இடம் இருக்குது. எப்படி எகிரிட்டோம். என்னடா இது? யார் தலையில் கழுக மாட்டி வச்சுருக்காங்க? இந்த பக்கம்லாம் கொஞ்சம் விசிட் பண்ணணும். சரி நான் வரதுக்குள்ளே இதை தூக்கிட்டு போயிட்டு தொடப்ப கட்டை. ஐயோ aunty aunty oh aunty don't come here. இப்போ இவ்வளோ திருப்பி திருப்பி குழப்பி ஒன்றும் குழப்பி ஒன்றும். ஏன்னா போன வீட்டுக்குள்ளே தான் போகணும், அது வேறு விஷயம். ஆனால் முட்டு சந்தில் போய் முட்டிக்கூடாது. என்ன சவுண்டு ரொம்ப கேவலமாக வருது. ஏய் என்ன டே அவன் என்னடா சுற்றி நம்மக்கிட்ட வரா?
வாங்க ஆண்டி, ஓ my aunty. ஐயோ வச்சிட்டோம் வச்சிட்டோம். கன்ஃபார்ம் இங்கே வந்துடுவா. டி ஐயோ டே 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 இங்கே வந்துடக்கூடாதுடா அவ. எப்படி எங்கிட்ட வந்தாச்சு? எப்படியோ அவ கதவு திறக்காம இருந்தா சரி. என்னடா ஏற முடியல. ஓ இப்படி ஏறி. ஐயோயோ முடிஞ்சிச்சு. ஐயோ ஐயோ கடைசி நாள் வந்துருச்சு. காசு கொடுத்து தான் கன்ஃபார்ம் வரணும். அவள் ஓப்பன் பண்ணுற சவுண்டு கேட்டுச்சு, நான் தான் காதில் வாங்கலை. லாஸ்ட் டே வாங்க, it's last day. இதில் 5 நாள்லாம் கிடையாதா? சோலி முடிஞ்சிச்சு. இப்போ போய் அந்த டப்பாவை பொறுக்கணும். டப்பாவை பொறுக்கிட்டு மொட்டை மாடிலேருந்து மூளை செதற அளவுக்கு போய் தூக்கி போடணும். இப்போ நான் பயப்படவே போகிறதில்ல. Direct chance, one chance. தொடப்பக்கட்டையை சும்மா இல்லாமல் மூடிக்கிட்டு ஏ நீ வாடி பாத்துருவோம் இந்த வாட்டி, நீயா நானான்ட்டு. நீ வந்துருவல்ல என்கிட்ட, இங்கே வந்து மட்டும் பாரு. நீ மண்டை மேலேயே போடுற ஒன்று. ஃபஸ்ட்டு அங்கே போய் பார்க்கணும். ஓடி ஓடி வருகிறாள் ஈவில் நன், ஓடி ஓடி வருகின்றாள் ஈவில் நன் அப்படின்ற மாதிரி கெத்தாக ஓடிட்டு இருக்கோம் நாம. அவள் ஓடுறாரோ இல்லையோ, நாம நல்லா ஓடுறோம். டே Aunty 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 என்கிட்ட வராதுங்க ஆண்டி. ஓடுறா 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 ஓடுறா. ஆண்டி கிடமிருந்து ஓடிய ரெட் ஸ்கை. ஐயோ செவுத்துல முட்டிக்காதடா. பண்ண இப்போ திருப்பி அதை திறந்து விட்ற மாதிரி. ஏழை இப்படிலாம் இருக்கீங்க? எதில் போவான். சவுண்டுக்கு ஏன் மண்டையில் வந்து உடப்பா. நான் ஏன் நான் ஏன் அப்படின்னு அடிப்பா. பொட்டியை பொறிக்கணும் வரணும் முதல்ல. இதுதான் லாஸ்ட் டைமாக வேறு. நம்ம கால்குலேஷன் மிஸ் ஆகுதே ப்ரோ. சை போட்டியெல்லாம் தள்ளி விட்டு வரணும். எல்லா ஃபோட்டோவும் தள்ளி தான் விட்டுட்டு இருக்குது. ஐயோ அவன் நம்மளை பார்த்துடக்கூடாது. மாடிக்கே போனாலும் எனக்கு கவலை கிடையாது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். எவ்வளோ நேரம் நாமெல்லாம் வெயிட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் நமக்கு சகஜமே இல்லை. மாடியில் பிடிச்சானா புடி புடி தான், உடும்பு புடி தான். அப்புறம் நம்ம வந்து இப்போ மேலே வந்து தூக்கி போடுவோம். கடவுளே ஓப்பன் ஆகிடு, கடவுளே ஓப்பன் ஆகிடு. ஐயோ, cookies box has been opened with ஸ்மாஷ்டா. Aunty வந்துடக்கூடாது. ஐயோ ஐயோ, ஆண்டி வராங்க. ஆண்டி நான் இல்லை ஆண்டி, ஆண்டி அவன் தான் ஆண்டி, நான் இல்லை ஆண்டி, ஆண்டி நான் இல்லை ஆண்டி. அங்கே மேலே தொங்குறான் பாருங்க ஆண்டி, அவன் ஆண்டி, உங்கள் ஸ்டூடெண்ட் ஆண்டி, நான் இல்லை ஆண்டி, நான் உங்கள் ஸ்டூடெண்ட் இல்லை ஃபஸ்ட்டு. ஆண்டி என்னை விட்டுருங்க ஆண்டி, நான் இந்த உலகமே இந்த இந்த ஏரியாவே இல்லை ஆண்டி, நான் ரூட் மாதிரி வந்துட்டேன் ஆண்டி, ஸ்கூல் மாதிரி. ஐயோ இவன் வேறு ஒருத்தன், நான் அந்த ஸ்கூலே இல்லைன்ற என்னை வச்சு உருட்டு உருட்டு உருட்டுறான். ஐயோ முட்டு சந்தில் வந்து மாட்டிக்கினே பங்கு. ஏய் என்ன ஓப்பனாக இருக்குது? கடைசியாக பார்க்கும்போது இது என்ன க்ளோஸாக இருக்குது? Aunty aunty, oh my aunty, open Karo. Open பண்ணிட்டேன். அப்படித்தான் ஓடுறா ஓடுறா ஓடுறா. என்ன டேய் சுற்றி பார்க்காதடா, ஓடுறா. இது வேறு கட்சின்னு செருப்பை கட்டி அடிக்கணும் கட்சின்னு. டே டே ஓரா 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 ஓரா, அப்படி தான் ஓடணும். கருமாந்தர் பிடிச்ச ஸ்கூலு இது இருக்க, இப்போ ஸ்கூலுக்கும் வரக்கூடாது. அப்படித்தான் கைஸ், டோர் எஸ்கேப் முடிச்சாச்சு. அப்புறம் உங்களிடம் விடைபெறுவது RED-SKY, அப்புறம் RED-SKY-GAMING. அவ்வளோதான்.